வணக்கம் friends, welcome to J C Builders. Virudhunagarலேருந்து Sathyanesan. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது வந்து ஒரு நானூறு சதுரடியில் வந்து வீடு கட்டுறதுக்கு வந்து ஒரு லட்ச ரூபாயில் கட்ட முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு நம்முடைய சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தாங்க. அதை குறித்து ஒரு சிறிய விளக்கத்தை இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ தான் நம்முடைய சேனலை நீங்கள் முத முத பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி கேட்டிருந்தார், சார் ஒரு நானூறு ஸ்கொயர் ஃபீட் வீடு கட்டணும், ஒரு லட்ச ரூபாயில் கட்ட முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு சிலர் தெரிஞ்சு கேட்குறாங்களா தெரியாமல் கேட்குறாங்களான்னு தெரியல. அப்போ நான் சொன்னேன், நானூறு சதுரடி வந்து சீட்டு போடணுமா காங்கிரீட் போடணுமா? சீட்டு போடுற மாதிரி இருந்துச்சுன்னா குறைஞ்சது ஆறு லட்சத்துலேருந்து ஏழு லட்ச ரூபா வரைக்கும் வரும் ஃபியூச்சரில் காங்கிரீட் போடுற மாதிரி. இல்லை நீங்கள் ரூஃப் காங்கிரீட் போடுற மாதிரி இருந்தால் ஒம்பது லட்ச ரூபா வரைக்கும் வரைக்கும் வரும். இதுதான் கணக்கு. நானூறு சதுரடி காங்கிரீட் போடுறதுக்கு ஒம்பது லட்ச ரூபா வரைக்கும் வரும் அப்படின்னு சொல்லி சொன்னேன். இப்போ ஒரு லட்சத்தில் முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்டார். நானும் சொன்னேன், ப்ளூ கலர் ஷீட் இருக்குது பார்த்தீங்களா, ப்ளூ ஷீட்டு மேலே டாப்புக்கு ஒரு நானூறு சதுரடி இருபதுக்கு இருபது மேலே டாப்புக்கும் சுற்றிலும் அந்த நாலு பக்கமும் மறைக்கிறதுக்கு எவ்வளோன்னு கால்குலேட் பண்ணி பார்க்கும்போது அதுக்கே கிட்டத்தட்ட ஒன்றே முக்கால் லட்ச ரூபா வரைக்கும் தேவைப்படுது. இப்போ ஒரு ஒன்றே முக்கால் லட்சம் இருந்தால் தான் ப்ளூ ஷீட்டு வச்சு ஃபுல்லாக அந்த நானூறு சதுரடி கவர் பண்ண முடியும். அப்போ செங்கல்ல கட்டி அதை ஃபினிஷிங் பண்ணி கம்ப்ளீட்டாக முடிக்கிறது முடியுமா? முடியாது. ஷீட்டுக்கே அவ்வளோ செலவாகுது. ஷீட்டுக்கே ஒன்றே முக்கால் லட்சம் செலவாகுதுன்னா நம்ம காங்கிரீட் போடுறதா இருந்தாலும் சரி, இல்லை சுவர் கட்டி சீட்டு போடனாலும் சரி, அதிகமான செலவாகும். சாலிட் பிளாக் கல்லை வச்சு கட்டும்போது கொஞ்சம் குறையும். மற்றபடி அதிகமான வித்தியாசமெல்லாம் ஒன்றும் வரப்போகிறது கிடையாது. சொல்லுவாங்க ஹாலோ பிளாக் கல் தானே செலவு குறையும் அப்படின்னு சொல்லிட்டு. என்ன செலவு குறையும்னு நினைக்கிறீங்க? அதிகமாக செலவு குறையிறதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது. இந்த பிரிக்ஸில் வச்சு என்ன ஒரு பெனிஃபிட்னு சொல்லப்போனால், கட்டுக்கு வந்து மணல் சிமெண்ட் கொஞ்சம் குறையும், அது ஒன்று தான். வேறு எதுவும் குறையிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. இப்போ செங்கல் சுவர்னால் நம்ம முக்கால் அடி சுவர் கட்டணும். செங்கல் சுவர்னால் நம்ம முக்கால் அடி சுவர் கட்டணும். அப்போ இந்த பிரிக்ஸ் வந்து நமக்கு எட்டு இஞ்சியோ ஆறு இஞ்சியோ நம்ம கட்டுறோம். மற்றபடி பூச்சி வந்து ரெண்டுக்கு ஒரே இதுதான். பூச்சி வந்து எப்படி நம்ம செங்கல் சுவரில் பூசுகிறோமோ அதே மாதிரி தான் நம்ம எல்லா பிரிக்ஸ்லேயும் பூச போகிறோம். அப்போ அதில் எதுவும் மாறுதல் மாறுதல் எதுவுமே கிடையாது. இதில் வந்து குயிக்காக வந்து வேலை நடக்கும், சீக்கிரமாக கட்டடம் மேலே ஏறிடும். செங்கக்கட்டுக்கு மாதிரி மணல் சிமெண்ட் அதிகமாக தேவைப்படாது. அந்த கட்டுமானத்துக்குரிய செலவு தான் குறையுமே தவிர மற்றபடி கட்டுற கொத்தனார் கூலி எல்லாமே வந்து ஒன்று தான், குறையாது. இந்த கட்டுமான செலவு குறையிறது தான் நமக்கு கொஞ்சம் அமௌண்ட்டு. இப்போ ஒரு பத்து லட்ச ரூபா பில்டிங் அப்படின்னா ரெட் பிரிக்ஸை வச்சு நீங்கள் கட்டுறப்ப ஒரு பத்து லட்ச ரூபா வருது அப்படின்னா இது ஒரு ஐம்பதாயிரம் ரூபா நம்ம குறைச்சிக்கலாம், அவ்வளோதான். மற்றபடி ரொம்பலாம் அதிகமாக குறையிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. அதனால் சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தாங்க, நான் சதுரடி கட்ட முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு.
நான் சொல்லிட்டேன், தெளிவான விளக்கம் சொல்லியிருக்கேன். நம்ம சேனலில் ஏற்கனவே போட்டிருக்கிறோம். அதாவது நார்மல், மீடியமானது, அடுத்து காங்கிரீட்டு போடுற மாதிரி. நம்ம வந்து நம்ம பில்டிங் வந்து மூணு விதமான கட்டித்தர்றோம். அதாவது லோ பட்ஜெட் ஹவுஸ்க்கு ஸ்கொயர் ஃபீட் ஆயிரத்தி ஐநூறு ஆகும். பேஸ்மெண்ட்டு ஸ்ட்ராங்காக போட்டு ஃபியூச்சரில் காங்கிரீட்டு போகிற மாதிரி ஆயிரத்தி எழுநூறு ஆகவும், ரூஃப் காங்கிரீட்டு போட்டு ரெண்டு முந்நூறு வரைக்கும் இப்போ ரேட் போய்கிட்டு இருக்குது. அது நம்ம ஏரியாவை பார்த்து தான் வந்து முடிவு பண்ணி சொல்லுவோம். ஏரியா கொஞ்சம் அதிகமாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் ரேட்டை குறைச்சி போடுவோம். ரொம்ப கம்மியாக இருந்தால் ரேட் குறையிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அது இடத்த பொறுத்து, பொருட்கள் அங்கங்கே கிடைக்கிறத பொறுத்து, போக்குவரத்து, அந்த வாகன வசதி எல்லாம் பார்த்து தான் நம்ம முடிவு பண்ண முடியும். நம்ம அசால்ட்டாக நினைக்கலாம் என்ன இவ்வளவு தானா அப்படின்னு சொல்லிட்டு. அங்கே இருக்கிற அந்த சூழ்நிலையில் அந்த இடத்துக்கு போய் அது எல்லாத்தையும் அனுசரித்து வந்து அந்த வேலையை முடிக்கும்போது தான் தெரியும் அதில் எவ்வளவு கஷ்டங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் இடத்துக்கு தகுந்த மாதிரி அங்கே கிடைக்கிறதான அந்த க்ரஷருக்கு தகுந்த மாதிரி நமக்கு ரேட்டுகள் மாறலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ மதுரைக்கும் விருதுநகரும் வந்து வேறு வேறு மாவட்டமாக மாறுது. அப்போ இங்கே இருக்கிற பொருட்கள் அங்கே கொண்டு போக முடியாது. அங்கே கிடைக்கிற பொருளை வச்சு தான் அங்கே வேலை பார்க்க முடியும். உதாரணத்துக்கு இப்போ உடகல் வந்து விருதுநகரில் வந்து மூணு யூனிட் அஞ்சு ரூபா அஞ்சு ஐயாயிரம் ரூபாய்க்கு கிடைக்குது. இப்போ நம்ம மதுரைக்கு போகும்போது அங்கே வந்து மூணு யூனிட்டு எட்டாயிரத்தி ஐநூறு எட்டாயிரத்தி ஐநூறுலேருந்து பத்தாயிரம் வரைக்கும் ரேட் வித்தியாசப்படுது. அப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இடத்துலையே இவ்வளவு டிஃப்ரென்ஸ் வருது. அப்போ அங்கே நம்ம போய் வேலை பார்க்கும்போது அதுக்கு தகுந்த மாதிரி ஸ்கொயர் ஃபீட் ரேட்டு கொஞ்சம் கூட குறைய தான் வரும். ஒரு சில இடத்துல இன்னும் கொஞ்சம் கம்மியாக கிடச்சிச்சு அப்படின்னா ரேட்டு குறைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால் ஒரு வீடு கட்ட போகிறோம் அப்படின்னா முத வந்து பார்க்க போகிறது வந்து இடத்த பார்ப்போம். பார்த்துட்டு அங்கே எத்தனை ஸ்கொயர் ஃபீட்டு கட்டணும் என்னன்னு சொல்லி பார்த்துட்டு அடுத்தாப்புல விசாரிக்கிறது பொருட்கள் எல்லாம் என்னென்ன விலைக்கு கிடைக்கிது, இப்போ நாங்கள் விருதுநகர் ரேட்டுக்கு அங்கே கிடைக்குதா இல்லை முன்ன பின்ன இருக்கா அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு தான் நம்ம வந்து ஃபிக்ஸட் பண்ணி முடிவு பண்ணி நம்ம வேலையை ஆரம்பிக்கலாம். ஓகே, வேறு டவுட்னா கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். பாய்.